நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சமீப காலத்துல நம்ம எல்லாருமே வந்து கேட்கக்கூடிய பல வார்த்தைகள்ல ஒன்றா இருக்கு பாசிசமா இருக்கட்டும், இஸ்லாமோபோபியா, இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரங்கள், இஸ்லாமிய வெறுப்பு, இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள், இந்த மாதிரி பல வார்த்தைகளை வந்து நம்ம அடிக்கடி வந்து கேட்டுட்டே இருக்கோம். ஏன்னா அரசியல் சூழல் வந்து அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பாஜக அரசு வந்து வந்த பின்னாடி சில ஃபைல்ஸ் அப்படின்ற மாதிரி ஃபைல்ஸ் ஃபைல்ஸ் அப்படின்னு பல திரைப்படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில காஷ்மீரி ஃபைல்ஸா இருக்கட்டும், கேரளா ஸ்டோரியா இருக்கட்டும், இப்போ udaipur files அப்படின்ற மாதிரி படமெல்லாம் வெளியாகி இருக்கு. இது எல்லாத்துலயுமே வந்து இஸ்லாமிய வெறுப்புகள் வந்து இருக்கு. இது மக்கள் கிட்ட படங்கள் மூலமாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை வந்து செய்யறாங்க. இந்த படங்கள் எல்லாம் வெளியாகுது அப்படின்னா அதுக்கு விடுமுறையெல்லாம் விட்டு வந்து படத்தை வந்து போய் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஆகுது. பிரதமரே வந்து படத்தை வந்து பாக்குறாரு. இப்படி பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டு இருக்கு. அதுல ஒரு படமாக இருக்கக்கூடிய udaipur files என்ற படம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி, இப்போ இந்த கடந்த மாதம் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எட்டாம் தேதி தான் udaipur files அப்படின்ற படமானது வெளியானது. இந்த படத்துல இஸ்லாமிய வெறுப்பை தான் வந்து மையமாக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ அந்த வகையில இந்த படத்தை எதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல ராஜஸ்தான் மாநிலத்துல உதய்பூர் அப்படின்ற இடத்துல கன்ஹையா அப்படின்ற கன்ஹையா லால் அப்படின்ற ஒரு டெய்லர் இருந்திருக்கிறாரு. இந்த தையல்காரரை வந்து இரண்டு இஸ்லாமியர்கள் தான் வந்து படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. இதை மையமாக வச்சுதான் இந்த படத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுல இஸ்லாமிய வெறுப்பை தூண்டுற வகையில பல காட்சிகள் இடம்பெற்றிருக்கதாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சோ அந்த அடிப்படையில இந்த படம் வெளிவரத்துக்கு முன்னாடியே பல அமைப்பினர் இந்த படத்தை வந்து வெளியிடக்கூடாது, இது மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஒற்றுமையை சீர்குலைக்கும், மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பை தூண்டும், அதனால இந்த படத்தை வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பல அமைப்புகள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே இந்த படமானது வெளியிடப்பட்டிருக்கு. சோ இந்த படத்தில் இருக்கக்கூடிய அபாயத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, அபாயங்கள்லாம் என்னெல்லாம் அப்படின்றத பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இந்த படத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கன்ஹையா லால் அப்படின்ற அந்த தையல்காரரினுடைய கொலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத பத்தி முதல்ல பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கன்ஹையா லாலுக்கு என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கணும்னா, பாஜக கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இருந்தவர் தான் நுபூர் சர்மா. இந்த நுபூர் சர்மா வந்து முகமது நபிகளை குறித்து அவதூறான பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து பேசியிருக்கிறாரு. அந்த கருத்துக்கள் உலக அளவுல நிறைய எதிர்ப்புகளுக்கு உள்ளாச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய விதமான கண்டனங்களும் வந்து வைக்கப்பட்டது. இந்த காணொலி முகமது நபிகளை குறித்து பேசின தவறாக பேசக்கூடிய அந்த காணொலிய கன்ஹையா லால் வந்து தன்னுடைய இணையதளத்துல பகிர்ந்து அதற்கு ஆதரவான கருத்துக்களை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இதற்கு பலவிதமான எதிர்ப்புகளும் வந்திருக்கு. அந்த அந்த நேரத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வந்து கன்ஹையா லால் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரு. அதற்கு முன்னாடி தன்னை இஸ்லாமியராக காட்டிக்கொண்ட முகமது ரியாஸ் அப்படின்ற முக நான் வந்து இஸ்லாமியர் அப்படின்ற மாதிரி தன்னை வந்து வெளிப்படுத்தி கொண்ட முகமது ரியாஸ் அப்படின்றவர் வந்து கன்ஹையா லால் தன்னுடைய இணையதளத்துல வெளியிட்ட அந்த பதிவுக்கு எதிர்கருத்து உன்னை கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி அவர் மிரட்டுற வகையில ஒரு காணொலியை வந்து வெளியிடுறாரு. இதுவுமே வந்து பெரிய அளவுல பார்க்கப்பட்டிருக்கு. சோ இந்த காணொலியெல்லாம் வெளியிட்டு அஹ் கொஞ்ச நாள்லயே, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியே முகமது ரியாசும் இன்னொருவரும் சேர்ந்து கசாப்பு கடையில இருக்கக்கூடிய அந்த கத்தியை வைத்து கன்ஹையா லாலினுடைய தலையை வெட்டி இருக்கிறாங்க. சோ இப்படிதான் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. சோ இப்படி கன்ஹையா லாலினுடைய கொலைக்கு பலவிதமான சந்தேகங்களானது கிளம்பி வந்த நிலையில இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தடா ரஹீம் அவர்கள் இந்த கொலை குறித்து தன்னுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்றாரு. எந்த ஒரு கொலைகாரனுமே கொலை செஞ்ச பிறகு அது தடயமே இல்லாம மறைக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஆனா இந்த இடத்துல சம்பவத்தை வந்து வீடியோ காணொலியில வந்து வெளியிடுறாங்க அப்படின்னா இதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் நுபுர் சர்மா பேசுனதுக்கு ஒரு மிரட்டல் காணொலியை வந்து வெளியிடுறாரு. அப்படி அந்த மிரட்டல் காணொலி வெளியிடும் போது நுபுர் சர்மாவை திட்டாம நேரடியாக பிரதமர் மோடியை வந்து திட்டுறாங்க. பிரதமர் மோடிக்கு ஆஹ் நான் கொன்றுவேன்னு சொல்லி பிரதமர் மோடிக்கு மிரட்டல் விடுறாங்களே தவிர அந்த இடத்துல நுபுர் சர்மாவை எந்த வித கண்டனமும் வந்து சொல்லல. அதுவே வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றத சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் வேணும்னே வந்து ஆர் எஸ் எஸ் காரர்களால் விலைக்கு வாங்கப்பட்ட நபர்களை தான் இவங்க இவங்க வேணும்னே தான் வந்து செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கொலை செஞ்சதுக்கு பின்னாடி இவங்க ஏன் வந்து தப்பிக்கணும்னு நினைக்கவே இல்லை. உப்பா சட்டத்துல வந்து கைது செய்யப்படுறாங்க. ஒரு கொலை செஞ்சிருக்கிறாங்க, தவறு செஞ்சதுக்கு அப்புறமா தப்பிக்கணும்னு நினைக்கல, அங்கேயே இருக்கிறாங்க. சோ கைது செய்யப்படுறாங்க. இது எல்லாமே வந்து ஆர் எஸ் எஸ் விலைக்கு வாங்கப்பட்ட நபர்களால் செய்யப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தடா ரஹீம் வந்து தன்னுடைய கருத்தை வந்து பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாம என்கிட்டயே வந்து மோகன் பகவத்தை வந்து சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி என்கிட்டயே விலை பேசின ஆர் எஸ் எஸ் காரர்கள் இருக்கிறாங்க. சோ ஆர் எஸ் எஸ் காரர்கள் வந்து நிறைய பேர் வந்து முஸ்லிம்களை வந்து விலைக்கு வாங்கக்கூடிய வேலையில இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் மூலமாகத்தான் இந்த கொலையை வந்து அரங்கேறி இருக்கு. சோ அந்த மாதிரியான ஒரு கொலை கொலை தான் இது அப்படின்ற மாதிரி தடா ரஹீம் அவர்கள் வந்து அவருக்கு அவருடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு ஏத்த மாதிரியே வந்து அந்த டைம்ல இந்த கொலை நடந்தப்பவே வந்து ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த அசோக் கெலாட் அப்படின்ற அந்த முதலமைச்சர் வந்து இவங்களுக்கும் பாஜகவுக்கும் இருந்த உறவை வந்து அம்பலப்படுத்துற வகையில சில தகவல்களை வந்து சொல்றாரு. இந்த இரண்டு குற்றவாளிகளும் ஏற்கனவே ஒரு வழக்கு இருந்ததாகவும் அந்த வழக்குல இருந்து விடுவிக்கிறதுக்காக பாஜக காரர்கள் வந்து சண்டை போட்டாங்க, அவங்களை விடுவிக்க சொல்லி கேட்டுக்கொண்டாங்க. சோ பாஜகவுக்கும் இவங்களுக்கும் உறவு இருக்குன்னு சொல்லி அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரே வந்து அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வேறு சில விஷயங்களும் வந்து நடந்திருக்கு. அதாவது பாஜகவினுடைய கூட்டங்களுக்கு இந்த இரண்டு பேரும் வந்து போயிருக்கிறாங்க. தொடர்ந்து அந்த கூட்டங்களை வந்து அட்டன் பண்ற ஒரு பழக்கம் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய சிறுபான்மை அந்த பிரிவினுடைய தலைவராக, பாஜக கட்சியினுடைய சிறுபான்மை பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இர்ஷாத் செயின்வாலா அப்படின்றவர் கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய சில காட்சிகளும் வந்து வெளியாயிருக்கு. சோ இந்த வகையில பாஜக கூட நெருக்கம் காட்டினவங்க தான் இந்த இரண்டு குற்றவாளிகளும் அப்படின்ற மாதிரி பல முறை வந்து அம்பலப்பட்டிருக்கு. சோ இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இஸ்லாமிய வெறுப்பு அந்த சூழ்ச்சிக்காக பாஜக வந்து இதை பயன்படுத்தி கொண்டு வேணும்னே கன்ஹையா லாலை வந்து கொலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பல கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம கன்ஹையா லாலினுடைய ஆஹ் எப்போ வந்து அவருடைய கொலை நடக்கும், கொலை நடந்த உடனே வந்து ஆர் எஸ் எஸ் பாஜக வந்து இதை வந்து கையில எடுத்து இதற்கான பிரச்சாரங்களை வந்து முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் குறிப்பா அந்த டைம்ல காங்கிரஸ் வந்து ஆட்சியில இருக்கிறாங்க அப்படின்ற காரணத்தினால அந்த ஆட்சியை கலைக்கணும் அப்படின்றதுக்காகவே அவங்களுடைய ஆட்சியில இந்த கொலை வெறி சம்பவத்தை பிளான் பண்ணி வந்து நடத்திருக்கிறாங்கன்னு சொல்லி பல விதமான விமர்சனங்களும் காங்கிரஸ் கட்சியினர் வந்து அந்த சமயத்துல வந்து முன் வச்சிருக்கிறாங்க. சோ அது மட்டும் இல்லாம கன்ஹையா லாலினுடைய இறப்பு நடந்த உடனேயே இதை பிரச்சாரத்தை பயன்படுத்தி இதை பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தி இஸ்லாமிய வெறுப்புகளை வந்து மக்கள் மத்தியில வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதன் அதன் பின்னாடிதான் வந்து காங்கிரஸ் கட்சியினர் வந்து தோல்வியை தழுவி அடுத்த காலத்தாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த தேர்தல்ல பாஜகவினர் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தை வந்து பிடிக்கிறாங்க. சோ இந்த மாதிரி அவங்களுடைய சூழ்ச்சியை வந்து அஹ் காங்கிரசினுடைய ஆட்சியினப்போ கன்ஹையா லால் அப்படின்ற ஒருவருடைய ஒருவரை பலி கொடுத்து அந்த இடத்துல வந்து வேணும்னே இந்த இரண்டு பேரை வந்து பயன்படுத்தி கொண்டு இந்த கொலையை அரங்கேற்றி அதை ஒரு பிரச்சாரமாக பயன்படுத்தி இஸ்லாமிய வெறுப்பை மக்கள் மத்தியில வந்து ஏற்படுத்தி இந்த தேர்தல்ல பாஜக வந்து இப்படிதான் வந்து இந்த மாநிலத்தை வந்து பெற்றிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்குமே காங்கிரஸ் கட்சியினர் பல பேர் வந்து அவங்களுடைய விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க, அவங்களுடைய கருத்துக்களும் வைக்கிறாங்க. சோ அதுக்கு ஏத்த மாதிரியே வந்து ஆஹ் அந்த டைம்ல முதலமைச்சர் வந்து இவங்க இரண்டு பேரும் பாஜகவுக்கு நெருக்கமானவங்கன்னு சொன்ன மாதிரியா இருக்கட்டும், தடா ரஹீம் அவர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த சம்பவத்தினுடைய பின்னணியை வந்து சந்தேகத்திற்கு உள்ளாக்குது அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் udaipur files படத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களை வந்து தவறாக சித்தரிக்கக்கூடிய வகையில பல விஷயங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இந்த பின்னணி எல்லாமே வந்து அதிர்ச்சி அதிர்ச்சி தர வகையில தான் இருக்கு. சோ இந்த மாதிரியான பல குழப்பங்கள் நிறைந்த இந்த ஒரு சம்பவத்தை மையமாக வச்சு இந்த படத்துல வந்து இஸ்லாமிய தலைவர்களையும் சரி, மசூதியையும் சரி, அதே மாதிரி படத்துல வரக்கூடிய மதரசாக்கள் எல்லாத்துலயுமே வந்து சந்தேகத்தை கிளப்பக்கூடிய சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து இந்த படத்துல வந்து இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து இஸ்லாமிய மத உணர்வை வந்து புண்படுத்துற வகையில இந்த படத்துல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பல கண்டனங்கள் வந்துமே பெரிய அளவுல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தி காஷ்மீரி ஃபைல்ஸா இருக்கட்டும், கேரளா ஸ்டோரியா இருக்கட்டும், சாவாவா இருக்கட்டும், ஆஹ் ஜஹாங்கீர் நேஷனல் யூனிவர்சிட்டி அப்படின்ற படமா இருக்கட்டும், அந்த ஒரு இஸ்லாமிய வெறுப்பு திரைப்படங்களுடைய வரிசையில தான் இந்த உதய்பூர் ஃபைல்ஸுமே இடம்பெறுது. ஸோ இந்த ஆட்சியில வந்து பல விதமான படங்கள் இந்த மாதிரியான சர்ச்சைக்குரிய படங்கள் வந்து இடம்பெற்றுட்டு இருக்கு. குறிப்பா இஸ்லாமிய வெறுப்புகளை தூண்டக்கூடிய வகையில பல படங்களானது எடுக்கப்பட்டு அது பெரிய அளவுல அரசுமே வந்து அங்கீகரிச்சு அதுக்கு ஆதரவும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சாவாவா இருக்கட்டும், ஆஹ் சபர்மதி ரிப்போர்ட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள் எல்லாம் முதல்வரே வந்து அரசியல் கட்சி தலைவர்களே வந்து அங்கீகரிக்கிறாங்க, பிரதமருமே வந்து பாக்குறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. நாடாளுமன்றத்திலே வந்து ஒளிபரப்புறாங்க. இப்படி பல விஷயங்கள் எல்லாம் வந்து ஆஹ் இந்த அவங்களுடைய அரசியலுக்கு பயன்படுத்துறதுக்காக திரைப்படங்களையுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்யறாங்க. இதன் மூலமாக மக்கள் மத்தியில இஸ்லாமிய வெறுப்பை வந்து நிலைநாட்டிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரு படத்தை வந்து வெளியிடுறதுக்காக இதுக்காகவே ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தை வந்து வெளியிடுறாங்க அப்படின்றதுதான் பெரிய பெரிய அளவுல எதிர்கட்சியினர் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில நிறைய சம்பவங்களும் அதுக்கு ஈக்குவலா வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ சில படங்கள் சாவா மாதிரியான படங்கள்லாம் வரும்பொழுது கலவரமே வெடிச்சது அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு திரைப்படத்தை வச்சு மக்கள் மத்தியில ஒரு வன்முறை சம்பவம் வந்து தூண்டப்படுது அப்படின்ற ஒரு ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த மாதிரியான படங்கள் எல்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சந்தோஷ் மாதிரியான மக்களுக்கு சில கருத்துக்களை வந்து முன்வைக்கக்கூடிய சந்தோஷா இருக்கட்டும், விடுதலை டூ, இது சமூகம் சார்ந்த படங்களை வந்து எடுக்கும் பொழுது இதுக்கு பல விதமான முட்டுக்கட்டை கொடுக்குற வகையில இதுக்கு வந்து தடை வகிக்கிறதா இருக்கட்டும், கருத்து உரிமையை பறிக்கிறக்கூடிய வேலைகளை இந்த மாதிரி படங்களுக்கு வந்து கொடுக்கறதாக இருக்கட்டும், இந்த மாதிரி படங்களுக்கு எதிர்ப்புகளே வந்தாலும் அந்த தடைகள் எல்லாத்தையும் மீறி படத்தை வந்து வெளியிடுறாங்க. ஆனா சந்தோஷ், விடுதலை டூ மாதிரியான படங்களுக்கு பல தடைகளை மீறி பல சென்சார்ல பல சீன்ஸை கட் பண்ண வேண்டிய சூழல், இப்படி பல நெருக்கடிகள் கொடுத்துதான் இந்த மாதிரியான படங்கள் எல்லாமே வெளிவருது. மேலும் இந்த படம் வந்து வெளியிட வெளியிடுறதுக்கு முன்னாடி இந்த திரைப்படம் வந்து ஜூலை பதினொன்னு வந்து வெளியிட இருந்தது. ஆனா இந்த படத்தை வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி பல அமைப்பினர், இஸ்லாமிய தலைவர்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய கட்சியினர் சேர்ந்தவர்கள் வந்து இதுக்கு வந்து இதுல நிறைய அபாயங்கள் இருக்கு, மக்கள் மத்தியில ஒரு தவறான புரிதலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில இந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்காக தடை விதிக்க கோரி நீதிமன்றத்தை நாடி இருந்த போது சுப்ரீம் கோர்ட் வந்து இதை வழக்கை விசாரிச்சுட்டு இந்த படத்துக்காக இடைக்கால தடை வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த டைம்ல தான் வந்து இதை இப்ப இந்த ஒரு சம்பவத்தை வந்து பயங்கர பிரச்சாரத்துக்காக வந்து பயன்படுத்தி பல அவதூறான கருத்துக்களை வந்து பாஜக வந்து பண்ணாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஊடகங்களும் சில பத்திரிகைகள் வந்து ஆர் பாஜகவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பத்திரிகைகள்ல பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இஸ்லாமியர்கள் வந்து செக்குலர் மத சார்பின்மை அப்படின்ற அடிப்படையில இந்துக்களை ஒடுக்க பாக்குறாங்கன்னு சொல்லி பத்திரிகைகள்லயே பாஜக ஆதரவாக இருக்கக்கூடிய பத்திரிகைகளே வந்து வெளியிடப்பட்டது. அது மட்டும் இல்லாம இஸ்லாமியர்கள் இந்தியாவுல ஷரியத் சட்டத்தை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணுன்ற விருப்பத்துலதான் இந்த மாதிரி கேஸ் எல்லாம் ஃபைல் பண்றாங்க. ஒரு படத்தை கூட வெளியிடாம இஸ்லாமியர்கள் வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க. சோ இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுல வந்து செக்குலரிசம் அப்படின்ற பேர்ல இந்துக்களை ஒடுக்க நினைக்கிறாங்கன்னு சொல்லி பத்திரிகையிலே பல விஷயங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக. இதுவுமே வந்து நோட் பண்ணப்பட்டு எதிர்கட்சியினராக இருக்கக்கூடிய காங்கிரசும் சரி தமிழ்நாட்டிலையுமே வந்து பல விதமான எதிர்ப்புகளும் முன்வைக்கப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்படி இடைக்கால தடை விதித்த போது இதுக்குதான் ஏற்கனவே தணிக்கை துறைன்னு ஒண்ணு தனியா இருக்கும்போது நீதிமன்றம் எதுக்காக தனியாக ஒரு தணிக்கை வந்து ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி பல கேள்விகளானது எழுப்பப்பட்டது. நீதித்துறைக்கு என்ன பிரச்சனை இருக்கு, கான்ஸ்டிடியூஷன் படி இந்த படத்துல சட்டவிரோதமாக ஏதாவது இருக்கான்னு தானே பார்க்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம எதற்காக இதுல தலையிடுது நீதிமன்றம்னு சொல்லி நீதிமன்றத்தையே பல கேள்விகளானது நீதிமன்றத்தையே வந்து எழுப்பப்பட்டது. அதற்கு பின்னாடி உச்ச நீதிமன்றத்துல வந்து இந்த வழக்கானது தள்ளப்பட்டு உயர் நீதிமன்றம் டெல்லி உயர் நீதிமன்றத்துல இருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு தள்ளப்பட்டு உச்ச நீதிமன்றத்துல வந்து இதை வந்து நீங்க கோர்ட்டுடைய டைமை வேஸ்ட் பண்றீங்கன்னு சொல்லி பல பேருனுடைய தடையை மீறி ஆகஸ்ட் எட்டாம் தேதி இந்த படமானது வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டோட இறுதியில பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில இஸ்லாமியர்களினுடைய வெறுப்பை தூண்டி இந்துக்களினுடைய பாதுகாவலராக பிஜேபி வந்து தன்னை நிலைநாட்டி கொண்டுதான் ஆகஸ்ட் வந்து இந்த படத்தை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்தின் மூலமாக ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்தி படத்தின் மூலமாக மக்கள் கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி பாஜகவுக்கு வாக்கு சேக சேகரிக்கக்கூடிய வேலையில தான் அதுக்காகவே வந்து திட்டமிட்டு இந்த படத்தை வந்து வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியினர் வந்து அவங்களுடைய எதிர்கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின்தங்கக்கூடிய ஒரு வேலையை தான் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதானிக்கும் அம்பானிக்கும் கார்பரேட் சேவையை தான் வந்து பாஜக அரசு செய்தியை தவிர மக்களின் நலன் அப்படின்னு வரும்பொழுது மக்களை இரண்டாயிரம் ஆண்டுக்கு பின்தங்கி கொண்டு போகக்கூடிய வேலையை தான் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து பாஜக வந்து இஸ்லாமிய வெறுப்பை தூண்டுறது மூலமாக நாடு பின்தங்கி தான் போகுமே தவிர எந்தவித வளர்ச்சியும் இருக்காது. மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பை வந்து தூண்டுற வகையில தான் கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளாக பாஜக அரசு வந்து ஆட்சி செய்யறாங்க அப்படின்றதுதான் இன்றைக்கு இணையதளங்கள்ல பல பேர் வந்து கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் மக்கள் பசி, பட்டினி, வேலை வாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு இப்படி பல விஷயங்களால பாதிக்கப்பட்ட ஒரு சூழல் வந்து இருந்துட்டு இருந்தாலுமே இந்த மாதிரியான மதவெறியை வந்து தூண்டி அவங்களுடைய தப்பு, இந்த தப்பெல்லாம் வந்து மக்கள் கேள்வி கேட்டு எங்க மக்களுடைய போராட்டம் வெடிச்சிருப்போம் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வரும்பொழுதுதான் இந்த மாதிரி மத வெறியை கொண்ட படங்களை, மதவெறியை வந்து ஏற்படுத்துற வகையில படத்தை வெளியிட்டு அதை பத்தின ஒரு சலசலப்பு, பண்பாட்டு ரீதியான ஒரு பேச்சுவார்த்தையை வந்து ஏற்படுத்தி அவங்க செய்யக்கூடிய தவறுகள்ல இருந்து தன் மடைமாற்றிக் கொள்வதற்காகவே இந்த மாதிரியான அப்பப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு டாபிக்கோ, காஷ்மீரி ஃபைல்ஸா இருக்கட்டும், சாவாவா இருக்கட்டும், சாவா மூலமாக ஒரு வன்முறை வந்து வெடிக்கப்பட்டது. இப்போ இந்த படத்துக்கு ஒரு எதிர்ப்பு வந்திருக்கு. சோ இதெல்லாம் வந்து பேசும் பொருளாக இரு இருக்கப்பட்டு மக்களினுடைய போராட்டம், மக்களினுடைய கேள்விகள் வந்து வரக்கூடாது, தன்னுடைய ஆட்சி குறித்த கேள்விகள் மக்கள் எழுப்பிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே திட்டமிட்டு இந்த மாதிரியான அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றிய கேள்வி எழுப்பாம மதத்தை பற்றி கேள்வியோ மதத்தை பற்றிய ஒரு வாக்குவாதமோ வந்து மக்கள் மத்தியில இருக்கிறது மூலமாக உண்மையான பிரச்சனைகள் வந்து மறைக்கப்படும் அப்படின்றதுக்காக திட்டமிட்டு இந்த மாதிரியான படங்கள் வந்து வெளியிடப்படுது அப்படின்றதும் இன்றைக்கு ஒரு முக்கியமான கருத்தாக பார்க்கப்படுது. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி மக்கள் மத்தியில அம்பலப்படுத்த வேண்டிய அவசியமானது இருக்கு. ஜனநாயகமான ஒரு அமைதியான ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்த வேண்டிய ஒரு சூழலும் இருக்கு. அதுக்கு ஜனநாயக சக்திகள் போராட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இலக்கியம், அதே மாதிரி கலை சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய திரைப்படங்கள்ல தங்களுடைய பாசிச அரசியலை வந்து திணிக்கக்கூடிய வேலைகளை வந்து செய்யறது எந்த அளவுக்கு நியாயம், மக்கள் மத்தியில திரைப்படங்கள் மூலமாக மக்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறது எந்த அளவுக்கு சரி. சோ இதையெல்லாம் வந்து சிந்திச்சு மக்கள் முடிவெடுக்கக்கூடிய அந்த ஒரு புரிதலை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை இருக்கு. அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில இதை சார்ந்த ஒரு விழிப்புணர்வையும் கொண்டு போய் சேர்த்தால் மட்டுமே சாவா படத்துக்கு வந்த மாதிரியான வன்முறை வெடிப்பு சம்பவங்கள் எல்லாத்தையுமே வந்து தடுக்க முடியும். சோ இதுக்கான வேலைகளையும் வந்து செய்ய வேண்டிய கட்டாயம் ஊடகங்களுக்கும் இருக்கு, ஜனநாயகத்தினுடைய பார்வையில இயங்கக்கூடிய மக்களுக்கும் இருக்கு. மக்களுக்குமே ஆஹ் இதை வந்து புரிந்து செயல்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. சோ இந்த மாதிரியான கருத்துக்களை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.